வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். tamil தேசிய பிரச்சினைக்கு 13வது திருத்தத்தின் கீழ் அமைந்த மாகாண சபை முறைமையில் தீர்வு இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான குழுவினர் இலங்கை தமிழரசு கட்சியினரை சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பின் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்திற்கு ஏற்ப தற்போதைய மாகாண சபை முறைமை உள்ளவாறே கொண்டு செல்லப்பட வேண்டும். அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தின் கீழ் தேசிய நல்லிணக்கம் தொடர்பில் அளிக்கப்பட்டுள்ள விடயங்களை உறுதிப்படுத்த வேண்டும். எழுத்தளவில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள இவ்வாறான விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான முறையான வேலை திட்டங்கள் அவசியமாகும். மாகாண சபை முறைமை என்பது அதிகார பகிர்வாகும். எனினும் 13வது திருத்தத்தின் கீழ் tamil தேசிய பிரச்சினைக்கு தீர்வு இல்லை என்பதனை தாம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும், எனவே அதற்கு அப்பால் சென்று தீர்வுகளை பெற்றுக் கொள்வதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். கடந்த காலங்களை பற்றி பேசுவதை விடுத்து எதிர்காலம் ஒன்றை கட்டியெழுப்புவதே எமது இலக்காகும். இறந்த காலம் தொடர்பில் பேசிக் கொண்டிருப்பதால் நமக்கானதொரு எதிர்காலம் இல்லாமல் போய்விடும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த கோழிகளை விற்பனை செய்யும் மோசடியான வர்த்தகம் ஒன்று இடம்பெற்று வருவதால் கோழி இறைச்சியை உண்பதில் மிகவும் அவதானமாக இருக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறான மோசடியாளர்கள் வெள்ளத்தினால் உயிரிழந்த கோழிகளை பொதி செய்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகின்றது தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சோதனை மற்றும் விசாரணை பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சந்தையில் தற்பொழுது ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 1200 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்ற போதிலும் இவ்வாறான கோழி இறைச்சி 1000 ரூபாவுக்கு குறைவான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அசுத்தமான நீர் மற்றும் கழிவு நீரை உட்கொண்டு உயிரிழந்த அத்தகைய கோழிகளின் இறைச்சி சிவப்பு நிறத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தில் சிக்கி இறந்த கோழிகளை எவரேனும் விற்பனை செய்வது தொடர்பில் விவரங்கள் அறிந்திருப்பின் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அவசர தொலைபேசி இலக்கமான 1977ற்கு அறியப்படுத்துமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள் மற்றும் வாளுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நால்வரும் நேற்று முன்தினம் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட நால்வரில் மூவரை இம்மாதம் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை வாள்களுடன் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரை மேலும் 2 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய காவல்துறையினர் அனுமதி கோரிய நிலையில் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராய, நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், கட்சியின் பிரதி செயலாளர் CVK Sivagnanam மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏரன் விக்ரமரத்னவும் பங்கு பெற்றிருந்தார். இந்த சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இலங்கைக்கு நம்பகமான பங்காளியாக இருப்பதில் இந்தியா பெருமை கொள்வதாக அந்த நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மூன்றாவது தடவையாக பிரதமராக பதவியேற்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரிலேயே அவரது பதவியேற்பு நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பங்கு பெற்றிருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவும் மேலும் வலுப்படுத்தப்படுவதாகவும் இரு நாடுகளின் தலைவர்களும் உறுதி பூண்டுள்ளனர். இது தொடர்பில் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அண்டை நாடான இலங்கை இந்தியாவின் முக்கிய பங்காளியாக திகழ்வதாக தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் ஜூலை மாதத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் விஜயத்தின் போது முன்மொழியப்பட்ட தொலைநோக்கு விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மிதமான சூரிய புயல் பூமியை தாக்கலாம் என நாசா தெரிவித்துள்ளது. இதனால் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் அதிகம் பாதிக்கப்படலாம் எனவும் கணிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சூரிய புயல் தாக்கமானது 2017ஆம் ஆண்டிற்கு பின் பூமியில் ஏற்பட உள்ள மிக வலுவான தாக்கம் என நாசா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏமன் கடற்பரப்பில் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 38 பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் 250 பேருடன் பயணித்த படகு சீரற்ற காலநிலை காரணமாக கவிழ்ந்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. படகில் இருந்தவர்கள் எத்தியோப்பிய ஏதிலிகள் என தெரிய வந்துள்ளது. விபத்தில் காணாமல் போன 100க்கும் மேற்பட்டவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரையில் 78 பேர் வரையில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.